ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல சம்பள வேலையில மாசம் லட்சக்கணக்கில் சேலரி வாங்குற ஒரு உதாரண ஜாதகம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்பள வேலையில ஒரு சிலருக்கு தான் மாசம் லட்சக்கணக்கிலையோ அல்லது கோடிக்கணக்கிலையோ சேலரி கிடைக்குது. எல்லாருக்குமே அந்த மாதிரி கிடைக்கிறது இல்ல. சம்பள வேலையில மாசம் லட்சக்கணக்கில் அல்லது கோடிக்கணக்கில் சேலரி கிடைக்கிறதுக்கு ஆறாம் அதிபதி அதிக அளவு சுபர் தொடர்புல இருக்கணும். பொதுவாகவே சம்பள வேலைங்கிறது ஒரு அடிமைத்தனம். ஒரு கம்பெனியோட கண்ட்ரோல்ல இருக்கிறது அல்லது ஒருத்தருக்கு கீழே வேலை பார்க்கறது, இது வந்து அடிமைத்தனம். அடிமைத்தனத்தை குறிக்கிறது வந்து ஆறாம் பாவகம். அதனால ஆறாம் அதிபதி அதிக அளவு சுபர் தொடர்புல இருந்ததுன்னா சம்பள வேலையில லட்சக்கணக்கிலையோ அல்லது கோடிக்கணக்கிலையோ சேலரி கிடைக்கும் மாசம். ஸ்கிரீன்ல தெரிகிற ஒரு உதாரண ஜாதகம் பாருங்க. இது ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு லக்னம் மீன லக்னம். லக்னத்திலேயே சந்திரன் செவ்வாய், சந்திரமங்கல யோகம் லக்னத்திலே இருக்கு. மூணுல குரு, அஞ்சுல சுக்கிரன், ஆறுல கேது, ஏழுல சூரியன், எட்டுல புதன், பத்துல சனி, பன்னெண்டுல ராகு. இவர் பிறந்தது பௌர்ணமி திதியில, பூர்ண பௌர்ணமி திதியில பிறந்திருக்காரு. இவருக்கு நடப்பு தசா பாத்தீங்கன்னா கேது தசால குரு புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இவருக்கு சம்பள வேலையை குறிக்கிற ஆறாம் அதிபதி சூரியன் ஏழுல கேந்திர பலத்துல இருக்காரு. பௌர்ணமி சந்திரன் அஞ்சாம் அதிபதி பௌர்ணமி சந்திரனோட பார்வையில இருக்காரு. ஒன்பதாம் அதிபதி செவ்வாயோட பார்வையில இருக்காரு. லக்னாதிபதி குருவோட பார்வையில இருக்காரு. சூரியன் அதிக அளவு சுபர் தொடர்புல இருக்காரு. லக்ன சுபர்கள் ஒன்னு அஞ்சு ஒன்பது இந்த மூணு பேரோட தொடர்புலையும் ஆறாம் அதிபதி சூரியன் இருக்காரு. இந்த அமைப்பால தான் இவரு ஒரு ஃபேமஸான மல்டிநேஷனல் கம்பெனில வேலை பார்க்குறாரு. மாசம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாரு. இங்க சூரியனுக்கு பன்னெண்டாம் அதிபதி சனியோட பார்வை இருக்கிறது ஒரு மைனஸ். இங்க சனியோட பார்வை மட்டும் சூரியனுக்கு இல்லைன்னா இவரு மாசம் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குவாரு. அதே சமயம் இவருக்கு ஆறாம் அதிபதி சூரியன் ஏழுல இருக்கிறதுனாலையும் ஏழாம் பாவகத்துக்கு ஒரே சமயத்துல சனி செவ்வாய் பார்வை, இந்த ரெண்டு இயற்கை பாவரோட பார்வையும் இருக்கிறதுனால ஏழாம் பாவகம் பாதிப்படைஞ்சிருச்சு. ஏழாம் அதிபதி புதன் அதுவும் பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல போய் இருக்கு. இந்த அமைப்பால இவருக்கு கல்யாண வாழ்க்கையை பாதிச்சிருச்சு. பொதுவாகவே ஏழாம் பாவகத்துல ஆறு எட்டு பன்னெண்டு இந்த அதிபதிகளோட தொடர்பு இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுலையும் இருக்கக்கூடாது. காரணம், இந்த அமைப்பு வந்து கல்யாண வாழ்க்கையை பாதிக்கிற அமைப்பு. இவருக்கு ஆறாம் அதிபதி சூரியன் அதிக அளவு சுபர் தொடர்புலையும் லக்ன சுபர் தொடர்புலையும் இருக்கிறதுனால ஆறாம் பாவக ஆதிபத்திய பலனான சம்பள வேலையில மாசம் லட்சக்கணக்கில் சம்பளம் கிடைக்கிற ஒரு உத்தியோகத்தை கொடுத்துருக்கு. ஆனா ஆறாம் அதிபதி சூரியன் ஏழாம் பாவகத்துல ரெண்டு இயற்கை பாவர் தொடர்புல இருந்ததுனால ஏழாம் பாவக பலனான கல்யாண வாழ்க்கைய பாதிச்சிருச்சு. ஒன்னை கொடுத்து ஒன்னை கெடுத்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.